வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான அழகான வீட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பழைய கரூர் ரோட்டில் டிமார்ட் பக்கத்தில் தான் நண்பர்களே. ஆயில் மில் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு சிங்கிள் பிஹெச்கே காம்பேக்ட் ஹவுஸ் தான் நண்பர்களே இந்த வீடு. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு borewell, sump, single bedroom, attach பாத்ரூமோட நமக்கு கிழக்கு பார்த்த மணிக்கு சூப்பராகவே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்க மெட்டீரியல்ஸ்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தரமான மெட்டீரியல்ஸை தான் யூஸ் பண்ணி அனுபவம் வாய்ந்த இன்ஜினியரை கொண்டு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசபிள் தான். இந்த வீட்டுக்கு லோன் வசதியும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எட்நூறு சதுரடி இடத்துல ஏழ்நூற்றி இரு இருபது சதுரடியில் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு அக்னி மூலையில் கிச்சன் வர மாதிரி சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு கார்டன் வசதிக்கு பின்னாடி நமக்கு இடமும் விட்டுருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுக்கு இபி, போர்வெல், வாட்டர் டேங்க் எல்லாமே வந்து நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பற்றிய மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் உங்களிடமும் வீட்டடி மனை இருந்து வீடு கட்டணும்னு விருப்பம் இருந்தால் நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணியோ இல்லை ரெடி பேமெண்ட்லேயோ உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் அனுபவம் வாய்ந்த இன்ஜினியரை கொண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் வீட் உங்கள்கிட்டையும் இடம், தோட்டம், வீடு எதுவும் விற்பனைக்கு இருந்தால் நம்ம வீடியோ எடுத்து ஃப்ரீயாகவே அப்லோட் பண்ணி சேல் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவர்கள் கால் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் வீடு எதுவும் தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.